ஆ
சந்தோஷமா இருக்குது. என் பிள்ளைங்க கூட நான் போய் வரேன். நான் எல்லாரும்.
எங்க அப்பா இருக்கும்போது நாங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேமிலியா வந்து ஒரு டூருக்கோ இல்லை ஒரு கோயிலுக்கோ போயிருக்கோம்.
பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம வெற்றிக்குறியை போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆ என்ன ஊர் நீங்கள்?
வந்த காரில் இன்ஜின் ஆயிலே இல்லைங்க சுத்தமாக. போகணும் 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 ரெண்டு வருஷமாக நினச்சின்னுக்குறேங்க. எல்லாமே இருக்குது, காசு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் போக முடியல. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தடுங்கல். அதே மாதிரி சும்மா சாதாரணமாலாம் நம்ம வந்து அந்த கோவிலுக்கு நினச்சோன்னேலாம் போயிட முடியாதுங்க எனக்கு தெரிஞ்சு. அம்மாலாம் அந்த காரில் போயிட்டுருக்காங்க, அந்த ஆரஞ்சு கலர் கார் போலோ. செம்ம ஃபன் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க, டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு. நாங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக ஆச்சு உங்ககிட்டலாம் பேசி. இன்றைக்கி வந்து அதே மாதிரி வந்து பகை தீர்ப்பால் வீடியோக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, போடுங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. எங்கே ஒர்க்கு வீடியோ வீட்டையும் பார்க்குறது ரொம்ப வந்து எங்களுக்கு இதுவாக இருக்குது. அதனால தான் வீடியோ அந்த அளவுக்கு போட முடியல. இருந்தாலும் உங்களுக்கு எப்படியாவது ட்ரை பண்ணி நான் போட தான் பார்த்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ்லாம் ரெகுலராக வரும். எப்போவும் நீங்கள் கொடுக்குற ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம வேளாங்கண்ணி போகிறோம். வேளாங்கண்ணிக்கு இதை பாருங்கள், அது ஒரு காரு, இந்த ஒரு காரு, ரெண்டு காரில் போகிறோம். எல்லோரும் எங்கள் சித்தப்பா, எங்கள் சித்தப்பா ஃபேமிலி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வீட்டில் எல்லோரும் போகிறோம். வாங்க, அவங்கக்கிட்ட அதிகமாக பேசி மொக்க போட விரும்பல, வீடியோக்குள்ளே போகலாம். சாவி எங்கம்மா? மெயின் டோர் சாவி கடைசியில் மண்டை மேலே இருக்கிற கொண்டையே மறந்துட்டாங்க பாரு. கீர்த்தனா ஹாய் சொல்லு. கீர்த்தனாவை பாருங்க எப்படி இருக்குது கெட்டப்பு.
நாங்க வந்து எங்க அப்பா இருக்கும்போது நாங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேமிலியா வந்து ஒரு டூருக்கோ இல்லை ஒரு கோயிலுக்கோ போயிருக்கோம். அதுக்கப்புறம் நாங்க போனதே இல்லை இல்ல.
ஆமா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோட வெளியே போறோம்னா அது வந்து இதுதான், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்.
ஆஹ் அதுக்கப்புறம் போறோம்.
ம்
ஆஹ் ஆனா ரொம்ப ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா ஆஹ் எல்லாம் ஃபேமிலியோட போறதுனாலே ஒரு ஜாலி தானே.
கண்டிப்பா கண்டிப்பா. வேளாங்கண்ணி தான் நம்ம போறோம்.
அது வந்து ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தோம், போகணும் போகணும் போகணும்.
ஆமா
அதுக்கு டைமே கிடைக்கல, நேரமும் செட் ஆகல நமக்கு. இப்பதான் ஏதோ நேரம் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு.
ஆமா,
நீங்க எல்லாரும் வேளாங்கண்ணிக்கு போயிருக்கீங்களா? ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும் போது போனது, அதுக்கப்புறம் போனேன். இப்போ சின்ன வயசுல போனோமே, அதுதான்.
போகவே இல்லையே. ஆ ஆ
அதுக்கப்புறம் போகவே இல்லை. இப்பதான் பார்க்க போறேன். நீங்க எல்லாம் போயிருக்கீங்களான்னு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இவர் வந்து எங்க சித்தப்பா, நீங்க பார்த்துருப்பீங்க நிறையா வீடியோஸ் எல்லாம்.
அது வந்து என்னோட தம்பி அந்த கார்ல இருக்கிறது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்பு வரல நம்ம கூட, நம்ம மட்டும்தான் போகிறோம். அன்புக்கு ஒர்க் இருக்குது.
ம் அன்பே ஆ
என் பொட்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே, என் பொட்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே.
எங்கள் அம்மாவால் நடக்க முடியாது சரியா, இருந்தாலும் எங்கள் அம்மாவை இட்டுன்னு போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை.
சந்தோஷமா இருக்குது. என் பிள்ளைங்க கூட நான் போய் வரேன். நான் எல்லாரும்
சரி, ஆ ஆ
நல்லா போயிட்டு வரோம். ம்.
ஏங்க மணி
பாய்ங்க காட்டுமா.
ஒதுக்கிறானுங்க பாரு பசங்களாம். வாங்க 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 வாங்க, போலாமா போலாமா? சரிண்டி.
ஃபைனலாக நம்ம கிளம்பியாச்சு. டைம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, கொஞ்சம் இல்லை ரொம்பவே லேட் ஆகிடுச்சி. நெக்ஸ்ட் வந்து டீசல் போட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
வரவேற்கிறது. ஜீரோவை சரிபார்க்கவும்.
நாங்கள் எல்லாருமே வீட்டிலே சாப்பிட்டாச்சு. வந்தவங்க யாருமே சாப்பிடல. சரி ஓகே காலை டிஃபன் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை பார்த்தோம். செம்மையாக இருந்ததுங்க. கையேந்தி பவன் தான், ஏழைக்கேற்ற எல்லோருண்டை. அதே மாதிரி செம்ம டேஸ்ட். சட்னி சாம்பார்லாம் நம்மளே எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். சூப்பராக இருந்தது.
இருபது ரூபா தான். இருபது ரூபாயா? செம்மையா இருக்குல்ல?
பசங்க எல்லாமே சாப்பிட்டாங்க. அந்த கடையில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு இட்லி பார்த்திங்கன்னா நாலு ரூபாங்க. நல்லா பெரிய பெரிய இட்லியாக இருந்தது. முட்டை தோசைலாம் இருபது ரூபாங்க. அவ்வளோதான். நாங்கள் டிஃபனை முடிச்சுட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அம்மாலாம் அந்த காரில் போயிட்டுருக்காங்க, அந்த ஆரஞ்சு கலர் கார் போலோ. செம்ம ஃபன் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க, டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு. நாங்கள் இந்த காரில் அமைதியாக சாமி பாட்டு கேட்டுன்னு வரோம். இவங்களை பாருங்களாங்க, எவ்வளோ ஒரு ஃபேமிலியாக அழகாக ஜாலியாக குழந்தைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு ஏதோ அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சுக்கிட்டு வராங்க போல இருக்குது. டாட்டா ஏசியில் இது மாதிரிலாம் தார்பாயெல்லாம் போட்டு போகிறதுக்கே செம்ம ஜாலியாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு போயிருக்கோம். செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. அந்த வண்டியில் பாருங்களேன், இந்த இடத்துல புழுதியெல்லாம் பறக்கக்கூடாதுன்ட்டு தண்ணி ஊற்றி அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம். சரி ஓகே ஒரு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கடையில் நிறுத்தியிருந்தோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தாலே தெரியும் கிளைமேட்டு செம்மையாக இருந்தது, வெயிலே அடிக்கலை. சரி ஓகே நாங்கள் ஒரு சாத்துக்குடி, நன்னாரி சர்பத், லெமன் சோடாலாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மெழுகுவர்த்தி வாங்கிட்டுருக்கோங்க. நான் தாங்க இது வந்து ஒரு நூறு மெழுகுவர்த்தி ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதா கிட்ட வேண்டியிருந்தேன். ஆக்சுவலி வந்து நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேங்க. சத்தியமாக என்னால் போகவே முடியலங்க, என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அதே மாதிரி சும்மா சாதாரணமாலாம் நம்ம வந்து அந்த கோவிலுக்கு நினச்சோன்னேலாம் போயிட முடியாதுங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதாவோட உத்தரவு கண்டிப்பாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து இப்போ காரைக்காலில் இருக்கிறோம். காரைக்காலில் பார்த்திங்கன்னா நிழலுக்கு இந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க.
நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க பாண்டிச்சேரியில். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போடணுங்க. இது ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்கது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்துக்கும் தேவைப்படுற மாதிரி போட்டாங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். ஒரு சேஃப்டியாக மழையிலையும் வந்து நிற்கிற மாதிரி இருந்தால் மழை காலத்துக்கும் அது சூப்பராக இருக்கும். சொல்ல வந்த விஷயத்தை நான் முழுசாகவே உங்ககிட்ட சொல்லி முடிக்கல. இந்த ஸ்க்ரீனை பார்த்தோன்னே என் மைண்டு ஃபுல்லாக இந்த பக்கம் டைவெர்ட் ஆயிடுச்சு. இந்த வேளாங்கண்ணி கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருந்தேங்க. நடப்பாதை தான் போயிருந்தேன் வாக்கிங்கில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்படி தான் நினச்சி நான் போனேன். அந்த கோவில்கிட்ட போவோம், அந்த கோவிலில் போய் சாமியெல்லாம் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எனக்கே ஒரு ஒரு ஃபீல் வந்துச்சுங்க. அந்த சாமிக்கும் எனக்கும் வந்து ஒரு பாண்டிங் ஆன மாதிரியான ஒரு ஃபீலு. எந்த ஒரு கஷ்டத்துலேயும் இருக்கும்போது வந்து வந்து கண்டிப்பாங்க நீங்கள் அம்மான்னு கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நடக்கும். அது எப்படின்னு எனக்கே தெரில. சத்தியமாக அந்த மிராக்கல் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, மேஜிக் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுமே அப்பப்போ. அதுலேருந்தே எனக்கு இந்த சாமி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட் வருஷம் நடந்து போனேன், அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் நடந்து போனேன், மூணாவது வருஷமும் நான் நடந்து போனேங்க. மூணு வருஷம் நடந்து போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சூழ்நிலைலாம் சரியில்லை, அதில் நான் போகிறதில்ல, போ போகிறத நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொடிக்கெலாம் வந்து நான் எப்படியாவது பைக்லேயோ கார்லேயோ பஸ்ஸுலேயோ போயிடுவேன் கண்டிப்பாக. ஆனால் இந்த ரெண்டு வருஷமாக நான் ஒரு ஒரு வேண்டுதல் ஒன்று பண்ணியிருந்தேங்க, இது நடந்துருச்சுன்னா நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது என்னால் போகவே முடியலைங்க, என்னன்னே தெரில சரியா. என்னால் போகணும் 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 ரெண்டு வருஷமாக நினச்சின்னு இருக்கிறேங்க. எல்லாமே இருக்குது, காசு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் போக முடியல. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தடுங்கல். அப்பா எல்லாமே முடிஞ்சு இப்போ அந்த கடவுளை நான் பார்க்க போயிட்டுருக்கேன். செம்ம ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. அப்புறம் கோயிலை நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை பார்க்குறதுக்கு முன்னாடிலாம் என் உடம்புலாம் அப்படியே சிலிர்த்துருச்சுங்க, கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு, கண்ணுலாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி பவி அழுவாதடா, ஒன்றும் இல்லை, பக்கத்தில் எல்லாம் இருக்கிறாங்க, கூல் கூல் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சுங்க, சரியான ஃபீலிங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு ஒரு சூப்பரான ஹிஸ்ட்ரி இருக்குதுங்க. உங்களுக்கு தெரியலனா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ஹிஸ்ட்ரிங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்னு நீங்கள் மட்டும் முடிவு பண்ணால் போதாது, அந்த அம்மாவும் முடிவு பண்ணணும், மாதாவும் முடிவு பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த கோவில் உள்ளே நீங்கள் வரவே முடியுங்க. அப்புறம் என்கிட்ட அப்போல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, என்னடா ஒரு ஹிந்துவாக இருந்துக்கிட்டு கிறிஸ்டின் சாமி இப்படி தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறியே, நடப்பாதெல்லாம் போறியே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த சாமி அந்த சாமின்ட்டு எந்த சாமியும் தனித்தனி கிடையாதுங்க, கடவுள் அவ்வளோதாங்க என்னை பொறுத்த வரைக்கும். என் நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய பேர் எந்தெந்த மதத்துல இருந்தோ எந்தெந்த இதுல இருந்தோ வந்து இந்த சாமியை பார்க்க வராங்க. அது ரொம்ப பெரிய விஷயங்க எனக்கு தெரிஞ்சு.
வா கீர்த்தனா.
வேன் டேய் எகடி தங்கா.
அதே மாதிரி எங்கள் ஆயாவையும் நாங்கள் கூப்பிட்டு வந்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. ஏன்னா எங்கள் ஆயா தான் எங்கள் வீட்டுக்கே பெரியவங்க, மூத்தவங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு எங்கள் ஆயா எங்கள் கூட இருப்பாங்கன்னு தெரில. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா சின்ன வயசில் எங்களை எவ்வளோ சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க. எங்கள் ஆயாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் நான் வந்து எப்போவுமே நான் இது பண்ணிக்கிறது. அதை விட ஒரு பெரிய விஷயங்க, நாங்கள் வந்த காரில் இன்ஜின் ஆயிலே இல்லைங்க சுத்தமாக. பார்த்த உடனே எங்களுக்கே ஒரு மாதிரி திக்குன்னு ஆயிடுச்சு. எங்கள் ரிலேஷனோட கார் தான், அவங்க வந்து சரியாக கவனிக்கல போல இருக்குது. அப்பா நல்ல வேளை கோவில் வரைக்கும் வந்துருச்சு. அப்புறம் நாங்கள் இங்கேயே வந்து ஆயிலெலாம் வாங்கிட்டு வந்து மாற்றிட்டோம். அப்பா செத்த நேரத்தில் பக்குன்னு ஆயிடுச்சுங்க.
ஆமாம், அவங்க தான் ஜனனி. எல்லாரும் ஒரு ஆய் சொல்லுங்க. ஆ, என்ன ஊர் நீங்கள்? சரி சரி சரி. நம்ம வீடியோவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகி நம்ம ஃபேமிலியிலேருந்து நிறையா பேர் வந்து செ செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. அதெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஆயாவால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீல் சேர் வந்து நான் வாங்க போயிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம காசு கட்டினோன்னா இந்த வீல் சேர் கொடுப்பாங்க. இதை நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு மறுபடியும் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த காசு கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா சரி. அண்ணா அண்ணா இது கொஞ்சம் ஈரமாக இருக்குது, மண் ஏதோ பீச். ஆ இல்லை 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 அது கொடுத்துருண்ணா கோச்சிக்காம, ஏன்னா ஈரம் உடஞ்சிருக்குங்களா? சரி ஓகேண்ணா. சரி சரி. ஆ சரிண்ணா. சரி சரி சரிண்ணா.
அவ்வளோதாங்க. அப்படியே ஆயாவை கூப்பிட்டு நம்ம அப்படியே ஒரு ஒரு வேலையாக முடிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கணுங்க நான். அவ்வளோதான், ஆயா ஜம்முன்னு உக்காந்துட்டாங்க. அப்புறம் நம்ம வெற்றிக்குறியை போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
தியா குட்டி என்ன படுத்துக்கண்ணா அவன் போயிட்டு அழகா.
அப்படியே கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள பேக் இருக்குது, பார்த்துனே இருங்க, தூக்கிடுவாங்க. அதுக்குன்னே இருப்பாங்க ஆளு, சொல்லிட்டேன் நான். ஆனா எப்படி போகணும்னு தெரியாது, சொல்லிட்டேன். அதுக்குன்னே வருவாங்க. நகையெல்லாம் அடிச்சிடுவாங்கடா, கழுத்துல பத்தியா எப்படி போகுதுன்னு தெரியாது.
பிரியாணி கதவு ஃப்ரீயாடா?
ஆ என்ன குட்டி?
பிரியாணி கதவு ஃப்ரீயா? மாசம் ஆகாதோ.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் மதியம். நாங்கள் யாருமே வந்து சாப்பிடவே இல்லை. ஆயாக்கு பசி எடுத்துக்கிச்சு. சரி ஓகே ஃபஸ்ட்டு நம்ம எல்லோரும் சாப்பிட்றலாம், அதுக்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போயிட்டோம்.
அம்மா
ஆஹா, அவன் ஏந்து வரான் சாப்பாடுக்கு தான்.
ஐயோ, ஒரு வீடியோ நான் எடுக்கலையே.
சுத்தினே இதுதான்.
இதா?
வியனை பாருங்களேன், எவ்வளோ அழகாக அது வந்து அவங்க அம்மா வந்து கையை வச்சு கிளாஸில் தண்ணியை எடுத்து குடிக்கிறான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அதில் இருக்கிறது சவனப்புங்க. சவனப்பு விடவே மாட்றாங்க. அவன் பார்த்தாலே யார் சவனப்பு வச்சுருந்தாலும் அவன்கிட்ட ஓடிடுவான்.
செவனப் கேக்குதா வேணும் உனக்கு? செவனப் கேக்குதா?
யார் அது?
குட்டி குட்டி, என்னடாச்சு என்னாச்சு? மாமாப்பா, மாமா கிட்டப்பா. ஆமா, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு பாக்குறான். என்னாச்சு? மூஞ்சில முடியுங்க எதையுங்க. என்னை பார்த்தா அடையாளம் தெரியல போல இருக்கு, குரலை வச்சு கண்டுபிடிச்சிக்கிறான். ஏனு என்னப்பா போலாமா?
மொட்டை அடித்தாச்சு, முட்டி போட்டு சாமி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மெழுகுவர்த்தி தாங்க ஏற்ற போகிறோம். நூறு மெழுகுவர்த்திங்க. நான் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே வந்து ஏற்றணும்.
நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும். ஆ ஓகேடா, பாய்டா.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணிங்க. நம்ம வந்த வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ காரைக்காலில் இருக்கோங்க. வயிறு கொஞ்சம் கவா கவான்னுச்சு. சரி போண்டா பஜ்ஜி டீ காஃபிலாம் குடித்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ கரெக்டாக டைம் டென் ஓ கிளாக்குங்க. சரி ஒரு ஹோட்டலில் பார்த்தோம்.
ஆ
ஆயாக்கு வேறு பசி எடுத்துச்சு. சரி ஓகே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
ஏனே என்னடா ஏன் சோகமாக இருக்கா? ஏன்டி சோகமாக இருக்கான்?
போனேன் நான்.
தூங்கி இருந்தானா? அதோட பார்த்தான் பாரு என்ன ஒரு பார்வை. யாரா இவன்?
இப்பதான் எழுந்துக்கிறோம்.
என்ன என்ன?
சூப்பராக சாமி பார்த்தோங்க. எந்த ஒரு தடையுமே இல்லை. என்ன ஒன்று செம்ம கூட்டங்க. இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வர்றது பெரிய விஷயங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் வந்து இப்போ பாண்டிச்சேரிக்கு வந்துட்டோங்க.
ம் பாய் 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 ஆயிடுச்சுண்ணா.
டைம் இப்போ பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக்குங்க கரெக்டாக. எங்களுக்கு முன்னாடி அம்மாலாம் வந்துட்டாங்க.
வழியாக போயிட்டு நல்லபடியாக சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. செம்ம டயர்டாக இருக்குங்க. படுத்த உடனே தூக்கம் தான். சரி ஓகே, எல்லோரும் பத்திரமா இருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.